என் பேர் கார்த்திகா தேவிங்க. நாங்கள் மைவாடியில் 10 வருஷமாக இருக்கோங்க. என் கணவர் பெயர் தண்டபாணிங்க. அவர் தினக்கூலி வேலைக்கு போகிறாருங்க. எனக்கு ஒரு பையன் ஒன்று, பொண்ணு ஒன்றுங்க. பையன் 7th படிக்கிறாங்க, பொண்ணு 10th படிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் ரெண்டு பேரும் படிக்கிறாங்க. 10 வருஷமா இந்த குடிசை வீட்லயே இருந்தேங்க. ரொம்ப சிரமப்பட்டேங்க. மழைக்கு வெயிலுக்கு அப்புறம் குழந்தைகள் வச்சுட்டு அந்த சின்ன வீட்டுக்குள்ள ரொம்ப சிரமமா இருந்துச்சுங்க. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தை பத்தி கேள்விப்பட்டேங்க. அப்புறம் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி அவங்க பரிசீலனை பண்ணி அதுக்கான காசோளம் 3.5 லட்சம் என்னோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்புனாங்க. அதை வச்சு நான் வீடு கட்டியாச்சுங்க. இந்த வீட்டுக்கான சாவியை இன்னைக்கு முதலமைச்சர் ஐயா அவங்க கையில் வாங்கினது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறம் நானும் என் கணவர் என் குழந்தைங்க சந்தோஷமா இருக்க போறேங்க.